ஒரு நாட்டினுடைய அரசன் தன் நாட்டில் ஒரு போட்டியினை அறிவிக்கின்றான். அந்த போட்டி என்னவென்றால், இந்த என்னுடைய அரண்மனை கதவினை யாராவது முன்வந்து கைகளினால் திறக்க வேண்டும். அவ்வாறு திறந்தால் அவருக்கு நாட்டினுடைய அரைப்பகுதி பரிசாக வழங்கப்படும். அவ்வாறு திறக்கவில்லையாயின் அவர்களுடைய கைகள் துண்டிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் ஒரே யோசிக்கின்றனர், இது எவ்வாறு திறப்பது, அவ்வாறு திறக்கவில்லையாயின் நமது கைகள் துண்டிக்கப்படும் என்று பலவாறு யோசித்தனர். அவ்வாறு யோசித்து யாரும் முன்வரவில்லை. ஒரே ஒரு இளைஞன் முன்வருகின்றான், தான் திறப்பேன் என்று. அப்பொழுது பல விமர்சனங்கள் வருகின்றன. நீ திறக்காவிட்டால் உன்னுடைய கைகள் துண்டிக்கப்படும், நீ எப்படி வாழப்போகின்றாய், உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று. அவன் சொல்கிறான், என்னுடைய கைகள் தான் துண்டிக்கப்படும், என்னுடைய உயிர் போவதில்லை, இதனால் நான் இதனை திறக்கப் போகிறேன் என்று முன்வந்து அந்த கதவினை திறக்கின்றான். என்ன அதிசயம், அந்த கதவு தள்ளியவுடன் திறக்கப்பட்டது. அங்கு தாழ்பால் போட்டிருக்கவில்லை. அந்த இளைஞன் பரிசினை வெல்கிறான். அதே போன்று எமது வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது நாம் அதனை பயன்படுத்த வேண்டும். நாம் பயப்படுகின்றோம், எதையாவது இழந்து விடுவோம் அல்லது தோற்று விடுவோம் என்று நாம் முன்வருவது இல்லை. உங்களுக்கு தெரியும், ஆமை முயல்ற கதையில் முயலின் முயலாமையினால் தான் அந்த பரிசினை வென்றெடுக்க முடியவில்லை, ஆமை வெல்கிறது. எனவே முய சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது நாம் அதற்கு முயற்சி செய்து நமது தன்னம்பிக்கையினை வளர்த்து கொள்ள வேண்டும்.